Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட இஷானை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரொம்பவே சோகமா இருக்கா. ஏன்னா ரெஸ்டாரண்ட்ல வந்து இந்த மாதிரி குணால் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரிலாம் பேசியிருப்பான். நீ காலம் முழுக்க சிங்கிளாக தான் இருக்க போறியா அப்படிங்கிற மாதிரிலாம். அது மட்டும் இல்லாம மௌலி கூட வந்து அவன் ரெஸ்டாரண்ட்ல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பான். அது எல்லாத்தையுமே இவன் கெடுத்திருப்பான் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கான். அது மட்டும் இல்லாம மௌலியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். ஒருவேளை மௌலி வந்து குணால் கூட தானே அதிகமா இருக்கா, ஒருவேளை நம்மளை விட்டுட்டு குணாலையே வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருவாளா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் டக்குன்னு வந்து இல்லை இல்லை கண்டிப்பா என் மௌலி அப்படிலாம் என்னை ஏமாத்த மாட்டா, அவ கண்டிப்பா வந்து அவளோட மனசுல நான் மட்டும் தான் இருப்பேன், அது எனக்கு நம்பிக்கை இருக்கே மௌலி மேல அப்படிங்கிற மாதிரியே இவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து இந்த மாதிரி மௌலி கரெக்டா கால் பண்றா. உடனே வந்து அவன் ரொம்ப ஹாப்பியா வந்து அந்த காலை அட்டன் பண்ணி பேசுறான். அப்பதான் மௌலி சொல்றான், I'm really sorry Ishan, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி குணால் வந்து அந்த இடத்துக்கு வருவான்னு நானே எதிர்பார்க்கல, உனக்காக தான் வந்து நான் அழகா வந்து ரெடி ஆகி கிளம்பி வந்தேன், அவன் திடீர்னு வந்து எல்லா பிளானையுமே சொதப்பிட்டான், அது மட்டும் இல்லாம உன்னை ஹர்ட் பண்ற மாதிரிலாம் பேசியிருந்தால, எல்லாத்துக்கும் காரணம் நானும் தானே, I'm really சாரிப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறான். இப்போ எதுக்கு நீ சாரி சொல்ற, நீ தான் வேணும்னு அப்படி பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ இப்படிலாம் பேசாத, பாத்துக்கலாம் வீடு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, பரவாயில்ல இஷான், உன்ன மாதிரி வந்து என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற பர்சன் இந்த உலகத்துல யாருமே இல்லை, I love you so much அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் அவன் சொல்றான், இந்த குணாலுக்கு பழசுலாம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஹாப்பியான லைஃபை வாழணும், அதுதான் என்னோட கனவு லட்சியம் எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா வந்து நைட்ல வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நம்மளோட குணால் பாத்துறான். இந்த நைட் நேரத்துல யாரு வந்து மௌலிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இவ வந்து அடிக்கடி போன் பேசிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கான், பார்த்துட்டே இருக்கான். அதோட மௌலி என்ன பண்றா, அவன்கிட்ட பேசிட்டு போனை வந்து கட் பண்ணிட்டு இஷான்ட பேசின தடையுமே தெரியாத அளவுக்கு அதை டெலீட் பண்ணிட்டு போயிடுறா கால் லிஸ்ட்டை. அதோட வந்து ஓகே சொல்லிட்டு நம்ம குணால் வந்து என்ன பண்றா, வேகமா வந்து அவளோட போனை எடுத்து பாக்குறான். இவ யார்கிட்ட தான் பேசுறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த அவனுக்கு பயங்கர ஷாக்கு. அதுலதான் அவன் டெலீட் பண்ணிட்டாளே, ஸோ அதனால அந்த கால் லிஸ்டே இல்லை. அதுல அவன் கன்ஃபார்மே பண்ணிடுறான், அப்பனா இவ கண்டிப்பா வந்து நம்மளை ஏமாத்துறா, யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டு இருந்தா நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு டெலீட் பண்றான்னா அவ யாரு கூடயோ அஃபேர்ல இருக்கா, ஒருவேளை இஷானா இருக்குமோங்கிற மாதிரிலாம் ரொம்ப வந்து யோசிச்சுட்டு அவனும் ரொம்ப அப்செட்டாவே இருக்கான். அதோட நைட் ஆயிடுது. நம்ம மௌலி நல்லா படுத்து தூங்கிடுறா. ஆனா குணால் மட்டும் தூங்காம கண்டதையும் வந்து குழப்பிக்கிட்டு மனசை போட்டு அப்படி குழப்பிக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அப்பதான் ரெஸ்டாரண்ட்ல வந்து அவ வந்து ஒரு பொக்கே வந்து கொடுத்துருப்பாள்ல, அதுல வந்து ஒரு லெட்டர் இருக்கும், ஒரு லவ் லெட்டர் மாதிரி. அது நைஸா வந்து அவனுக்கு தெரியாம மறைச்சு ஹேண்ட்பேக்ல போட்டிருப்பாள்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அந்த லெட்டர்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நைஸா வந்து அவளோட ஹேண்ட்பேக்ல இருந்து எடுத்து அந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்த்தா அவன் கன்ஃபார்மே பண்ணிடுறான். ஆஹா, இவ அஃபேர் தான் வச்சிருக்கா, யாருக்கிட்டயோ வந்து இந்த மாதிரி லவ்வபிளா வந்து பேசி எழுதியிருக்கா அப்படின்னா கண்டிப்பா வந்து அது நமக்கும் இல்லைங்கும் போது இவ யாரு கூடயோ அஃபேர்ல இருக்கா, அது யாரா இருக்கும், ஏன் மௌலி இப்படி பண்ண, உன்னை நான் எந்த அளவுக்கு காதலிச்சேன், என்னை இப்படி ஏமாத்துடி, உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுள்ளாக்கியே வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பொக்கேவை வந்து குப்பைத்தொட்டியில தூக்கி போட்டுடுறான் கோவத்துல. அவனுக்கு அப்படியே அழுகையா வருது, இவன் நம்மள இப்படி ஏமாத்துறாளே, நம்பிக்கை துரோகம் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் ஆகுது. பாட்டி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பசங்களை பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்ப வேலைக்காரி வந்து உடனே வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நான் சமையல் வேலையெல்லாம் இருக்குமா நிறைய, நான் போய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறா. அதோட வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதாவது மாமியாக்காரங்களும் பாட்டியும். ஏன் அப்படி இருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டு கிளம்பி போயிட்டீங்க, ஏன் என்கிட்ட சொன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதுல என்ன இருக்கு, திடீர்னு எனக்கு தோணுச்சு பசங்களை பார்க்கணும்னு, அதனாலதான் நான் போய் பார்த்தேன், துணைக்கு வந்து பிரமிளாவையும் கூட்டு போனேன், அவளை கூட்டு போறதுல உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க ஒரு தடவை சொல்லிட்டு போனா நானும் வந்து பிள்ளைங்களை பார்த்துருப்பேன்ல, நீங்க வந்து யார்ட்டையுமே சொல்ல மாட்டீங்க, நேற்று என்னன்னா மௌலி கிட்ட வந்து அந்த மாதிரி சொல்றீங்க, குணால்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லு அப்படி இப்படின்னு, என்னோட குணாலுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு தானே கஷ்டமா இருக்கும், ஏன் இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்க, ஏன் இப்படி செல்ஃபிஷா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தீயா ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க நம்மளோட இஷானை தான் காட்டுறாங்க. அவன் வந்து மௌலியை பத்தி தானே யோசிச்சுட்டு இருப்பான். அவளோட போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவளை நினைச்சு நினைச்சு உருகிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா வந்து ஸ்வீட்டி ஆண்டி இருக்கால, அவ வந்துடுறா. அவளை பார்த்த உடனே இஷானுக்கு எவ்வளவு கோவம் வருது, எங்க இருந்து தான் அவ்வளவு கோவம் வருதுன்னே தெரியல. அப்படியே வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். எதுக்கு இங்க வந்து இங்க போக ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி திட்டுறான். இந்த பாருப்பா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லதான் வந்தேன், எனக்கு தெரியும் நீ என் மேல கோவமா இருப்பேன்னு அப்படின்னு சொல்ல, ஆமா தெரியுதுல்ல, அப்ப எதுக்கு வந்தீங்க, அன்னைக்கு நான் இல்லாத நேரத்துல சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம பரிமிசிய மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டு வெளில துரத்தி விட்டுருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம், எதுக்கு இப்படி பண்ணீங்க, மௌலி வந்து என்னை நம்பி தான் அந்த ரெண்டு பசங்களையும் என்ன நம்பி ஒப்படைச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது அவங்கள நான் எவ்வளவு நல்லா பாத்துக்கணும், அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்குங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கும்போது, இந்த பாருப்பா நீ மௌலிக்காக இவ்வளவு யோசிக்கிறியே, அந்த மௌலி குணால் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன உளறீங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்லிதான் மௌலி வந்து குணால் கிட்ட போயிட்டு இருக்கா, நீங்க தேவையில்லாம என் மனசை போட்டு குழப்பாதீங்க அப்படின்னு சொல்ல, இப்பதான் ஞாபகம் வருது, நேத்து தான் பார்த்தேன் அந்த மௌலி வந்து குணாலுக்கு வந்து பொக்கே அப்புறம் நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தா, இதுலயே நல்லா தெரியுது, எனக்கு தெரிஞ்சு வந்து அவ வந்து குணால தான் காதலிக்கிறா, எப்பவுமே உன்னை வந்து அவ காதலிக்கல, உன்னை வந்து அவ யூஸ் பண்ணிக்கிறா, இப்பவாது புரிஞ்சுக்க முழிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி இவன் மனசை போட்டு நல்லா குழப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. இவனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இந்த பொம்பளை ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கு, அப்போ ஒரு வேளை குணால அவ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க மாதிரி வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப குணாலும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து உட்கார்றான். ஆனா அவனுக்கு வந்து ஃபுல்லா வந்து மௌலி மேல இருக்கிற டவுட் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து ஞாபகம் வந்துட்டே இருக்கு. மௌலியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கானா, செம்ம கோவத்துல இருக்கான். அப்பதான் வந்து உடனே வேலைக்காரிட்ட வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவளும் சுட சுட சப்பாத்தி எடுத்து வந்து கொடுத்துருப்பாளா. உடனே என்ன பண்றான், மௌலி மேல இருக்கிற கோவத்துல அந்த சாப்பாடை தூக்கி அப்படியே தள்ளி விட்டுடுறான். உடனே கோவத்துல வந்து கத்துறான், உனக்கு அறிவே இல்லையா, இவ்வளவு சூடா எடுத்து வந்து வைக்கிற, அறிவு கெட்டவளே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறான். உடனே வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கர ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா அது, ஏன் குணால் ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து என்னை ஒண்ணுமே சொல்லாம அவன் மட்டும் எந்திரிச்சு போயிடுறான்னா. உடனே வந்து அந்த வேலைக்காரி சொல்றான், அந்த பாருங்கம்மா நான் வந்து நல்லா தான் அவருக்கு செஞ்சு வச்சேன், அவர் ஏன் இப்படி கோவப்படுறாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் அவன் ஏதோ டென்ஷன்ல இருக்கான் போல, அதனால தான் கத்திட்டு போறான், நீ எதுவும் நினைச்சுக்காத போலாக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட குணால் வந்து ரூமுக்கு போறான். அங்க போயிட்டு மௌலியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது பெட்ல மௌலியோட போன் இருக்கு. அவ பாத்ரூம்ல இருக்கா போல. உடனே வந்து அவளோட போனை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அதுல வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு ஒரு நம்பர்ல இருந்து, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, யாரு வந்து இவளை வீட்டுக்கு கூப்பிடுவா, இந்த நம்பரை ஃபர்ஸ்ட் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட போனை வந்து ட்ராக் பண்றதுக்காக பாத்துட்டு இருக்கான். டக்குன்னு மௌலி வந்தோடனே டக்குன்னு போனை தூக்கி வச்சிடுறான். மௌலி உன்னோட போனுக்கு ஏதோ மெசேஜ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், என்னன்னு பாரு அப்படின்னு சொல்ல உடனே வந்து அவளும் வந்து ஓபன் பண்ணி பாக்குறா. இஷான் தான் மெசேஜ் பண்ணியிருக்கான் போல. ஐயோ இஷான் வேற மெசேஜ் பண்ணியிருக்கானே, நல்ல வேளை இவன் பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரியே இவ யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னாச்சு, யார் மெசேஜ் பண்ணியிருக்கா, ஏதாவது எமர்ஜென்சியா அப்படின்னு கேட்க, ஆமா இது வந்து என்னோட பேஷண்ட்டை பத்தி தான், நான் இப்பவே வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் சொல்லிட்டு போறா. இவனுக்கு செம்மையா காண்டாவது, அப்படியே மண்டெல்லாம் சூடாகுது, இவ ஏன்டா நம்ம கிட்ட இப்படி போய் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இங்க இஷானை காட்டுறாங்க. அவன் வந்து அப்படியே வந்து அந்த ஸ்வீட்டி ஆண்டி சொல்லிட்டு போனால இந்த மாதிரி குணாலும் மௌலி தான் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் நினைச்சிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கானா. பரி மிஸ்டி ரெண்டு பேரும் வந்து அவனை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா அவன் காதுலயே வாங்க மாட்டான். உடனே வந்து மிஸ்டி வந்து அப்பா என்னப்பா ஆச்சு, ஏன் வந்து காதுலயே வாங்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டா அப்பதான் அவன் சுய நினைவுக்கே வரான். என்ன ஆச்சு பசங்களா அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி எங்க கூட விளையாட வாங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்க, இல்ல எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் தனியா போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அனுப்பி வச்சுட்டு ரொம்ப சோகமா பேசிட்டு இருக்கான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல மௌலி, நான் உன்னை அவ்வளோ காதலிக்கிறேன், நீ என்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறேன், ஆனா நான் உண்மையிலேயே ரொம்பவே பலவீனமா இருக்கேன், நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது, ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ யாரை சூஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும் மனசளவுல நீ எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு, ஒருவேளை ஒரு சுச்சுவேஷன்ல நீ குணால தான் சூஸ் பண்ணணும்னு வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், நீ குணால் பரி மிஸ்ஸி எல்லாருமே ஒரு ஃபேமிலியா இருப்பீங்க, ஆனா நான் மட்டும் தானே தனியானவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கா. ஐயோ இது வந்து இஷானோட நம்பர் ஆச்சு, நல்ல வேளை நேற்று நைட்டு எனக்கு டக்குன்னு டவுட் வந்துச்சு குணாலுக்கு தெரியுமோன்னு, அதனாலதான் வந்து இஷானோட பேரை வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன், வெறும் நம்பர்ல இருந்து வந்ததுனால இவன் எதுவும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், இப்பவே நம்ம வந்து இஷானை பார்க்க போலாம், ஒருவேளை எமர்ஜென்சியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஷானை பார்க்கறதுக்காக வேக வேகமா கிளம்புறாள். அப்ப வந்து மாமியார்காரங்க எங்கம்மா நீ போற, சீக்கிரமா வா வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்ல, இல்லம்மா எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, இல்ல நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லம்மா ப்ராமிஸா நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போக பாக்குறா. உடனே வந்து குணால் வந்து உடனே இவளை ஸ்டாப் பண்ணணுங்கிறதுக்காக நடிக்க ஆரம்பிக்கிறான் தலைவலிக்கிற மாதிரி. மௌலி என்னை விட்டு போகாத, எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மௌலி பதறி அடிச்சுட்டு அவனுக்கு டேப்லெட்லாம் கொடுத்து தண்ணிலாம் கொடுத்து அவனை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவன் பக்கத்துலயே உட்காந்துருக்கான். மௌலி என்னை விட்டு போகாத அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். உடனே அவனை பெட்ல படுக்க வச்சு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் தூங்குனதுக்கு அப்புறமா தான் இஷானை பார்க்கறதுக்காக போறா. ஆனா அவ போனதுக்கு அப்புறம் இவன் வந்து முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். I think வந்து இவளை வந்து ஏமாத்தணுங்கிறதுக்காக தான் வந்து இப்பெல்லாம் நடிச்சிருப்பான் போல. இங்க வந்து இஷானை பாக்குறதுக்கு நம்மளோட மௌலியும் போயிடுறா. அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இஷான், உன்னை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்துறேன்ல, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்து அவனை ஹக் பண்ணிக்கிறா. அப்ப பார்த்தா நம்மளோட குணால் வந்து அந்த இடத்துல வந்துடுறான். கை தட்டிட்டு அப்படியே நிக்கிறான். ரெண்டு பேரும் மாட்டினீங்களா, ரெண்டு பேரும் அஃபேர்ல இருக்கீங்களா, என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் குணால் என்ன பண்ண போறாங்கிறதெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. ஸோ எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கோ அவங்க எல்லாரும் ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.